ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரோ ரீடிங் மெசேஜ் உங்களுக்கு என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 8787 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 8787 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தா, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே வந்து போட்டி போட்டு உங்களுக்கு நீங்களே வின் பண்ணிக்குவீங்க. அதுதான் 8787. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி வந்து உங்களால் ஒரு இவ்வளோ தான் வேலை பண்ண முடியும், இன்றைக்கி என்னோடய வேலை வந்து இதுதான் என்னோடய லிமிட்டு அப்படின்னு நினச்சிருக்கீங்கன்னா, அடுத்த நாள் உங்களோட லிமிட்டை ஜாஸ்தி உங்களால் இன்னும் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் உங்களோட லைஃப்பில் கொடுக்க முடியும். அது உங்களை நீங்களே வந்து போட்டி போட்டு வின் பண்ணிக்குவீங்க. அந்த எனர்ஜி, அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஏஞ்சல்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து அதை பண்ணக்கூடிய, உங்களை கிவ் அப் பண்ணாமல் பார்த்துக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இதோட இன்னொரு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் இந்த நம்பருக்கு என்ன அப்படின்னா, இந்த 8787 நீங்கள் பார்க்குறீங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் எழுதி யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, உங்களுக்கு வந்து 3 தேவிகளோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பெண் தெய்வங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணிகிட்ருக்கீங்க, அது பர்டிகுலரான ஒரு வேண்டுதலாக வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பெண் தெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்குது. அந்த வேண்டுதல் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு நிறைவேற்றுவாங்க. அது ரொம்ப கண்கூட உங்களால் பார்க்க முடியும். ஸோ பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப பயங்கரமான சிறப்பை கொடுக்கும். பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, ஆல்ரெடி இருக்குது. இதுதான் வந்து 8787 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ மைண்டில் இந்த விஷயத்தை நினச்சி 8787 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அப்புறம் வரக்கூடிய டியூஸ்டே, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நைட் 8 மணிக்கு நம்மளோட full moon day healing session இருக்குது. ஸோ இந்த ஃபுல் மூன் டே ஹீலிங் செஷனில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, த்ரோட் சக்ராக்கு உண்டான ஹீலிங் செஷன். த்ரோட் சக்ரா நம்மளோட லைஃப்பில் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நாளும் நம்ம பேச்சு தான் நம்மளோட ஒவ்வொரு வேலையுமே வந்து தீர்மானித்து கொடுக்குது. ஸோ த்ரோட் சக்ராவோட முக்கியமான ஹீலிங் செஷன். அப்புறம் பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது. ஹெல்த்துக்கு உண்டான வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்குது. அடுத்தது அவங்களுக்கு நல்ல டேப்பிங் தெரப்பி, பரிகாரம், மெயினாக பேலீஃப் பரிகாரம். பேலீஃப் வந்து அருமையாக நம்மளோட லைஃப்பில் வந்து ஒவ்வொரு பரிகாரமும் வந்து பயங்கர சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ பௌர்ணமி அன்னைக்கு பண்ணக்கூடிய பேலீஃப் பரிகாரம் உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அந்த பர்டிகுலரான விஷயத்தோட சேர்த்து இந்த பரிகாரமும் நம்ம ஹீலிங்கோட சேர்த்து வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ அதுவும் நீங்களாக வந்து பண்ணுவீங்க. இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்றது நான் நீங்கள் குரூப்புக்குள்ளே ஒன்ஸ் ஜாயின் பண்ணோன்னே நான் எல்லாமே கைட் பண்ணிவிடுவேன். ஓகே, இந்த நம்பரில் இந்த ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுவாங்க, அது த்ரூவாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம செஷனில் டைரெக்டாக மீட் பண்ணலாம். இது யூடியூபோட லைவ் செஷனாக இருக்கும். ஓகே, அடுத்தது இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போது நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு ஃபினான்ஷியலாக பார்த்தோம் அப்படின்னா கொடுக்கறதும் வாங்குறதும் அப்படியே கரெக்டாக போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும். பணம் இந்த சைடு வரும், அப்புறம் இந்த சைடு போகும், அப்புறம் திருப்பி உடனே இந்த சைடு நீங்கள் கொடுத்த பணம் இந்த பக்கம் வேறு சைட்லேருந்து வர மாதிரி இருக்கும், திருப்பி அடுத்தது உடனே வேறு செலவு இருந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மூமெண்ட் வந்து பணம் கையில் வரும், ஆனால் செலவும் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜிக்ஸாக் மூமெண்ட்டில் தான் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட கற்பனைகள் வந்து சில நேரத்தில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் பண ரீதியான விஷயங்களில். அதனால வந்து நீங்கள் சிலர் வந்து உங்களுக்கு ஒரு புதுசாக வந்து பயங்கரமாக ஒரு ஃபேண்டசி க்ரியேட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரீமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் இதில் இருக்கும், நீ பணத்தை போடு அப்படின்னு பயங்கர ஃபேண்டசி க்ரியேட் பண்ணுற மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா அது உங்களுக்கு செட்டே ஆகாது. அவங்க சொல்கிற விஷயம் நிஜமே கிடையாது. உங்களை ஒரு லூப் ஹோல் மாதிரி உங்களை இழுத்து உள்ளே போட தான் பார்ப்பாங்க. உங்களை பயங்கர ட்ராப் பண்ணுறதுக்கு உண்டான பீப்புள் உங்களை சுற்றி இப்போதைக்கு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி புதுசாக வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறாங்கன்னா அது பயங்கர பொய்கள் அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கு. அதுக்குள்ளே போய் மாட்டிக்க வேணாம், ரொம்ப சேஃபாக நீங்கள் இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம்லாம் மெடிடேஷன் ப்ராக்டிசஸ்லாம் கொஞ்சம் பண்ணிங்கன்னா உங்களோட தாட்ஸ் அண்ட் ஐடியாஸை வந்து இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் எமோஷ்னலி வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இல்லாமல் ஏதாவது தப்பான இதெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு போயிட்டு மாட்டிக்குவீங்க, டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறது இதெல்லாம் பண்ணுவீங்க. அது மெயினாக பண ரீதியான விஷயங்கள்ல. ஸோ ஒரு பணம் வந்து யார்ட்டையாவது நீங்கள் கொடுக்குறீங்கனாலும் சரி, அதே மாதிரி யார்ட்டையாவது வாங்குறீங்கனாலும் சரி, ஒரு கடன் வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, லோன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த பணம் உங்ககிட்ட கைக்கு வருதுனாலும் நமக்கு வந்து கரெக்டான விதத்தில் தான் வருதான்றது அதுக்குமே நீங்கள் வந்து பிளான் பண்ணி தான் எடுக்கணும். டக்குன்னு வந்து அந்த பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். அதுக்கு மெடிடேஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களுக்கு வந்து சில புது டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து மெயினாக ரிலேஷன்ஷிப்பில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், ஒரு புது ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறது, ஒரு புது லவ் அண்ட் பாண்டிங் வந்து உருவாக்குறது, அது உங்களோட வேலைகளை இருக்கிற வேலைகளை கொஞ்சம் தடங்களை ஏற்படுத்தி நீங்கள் வந்து அந்த ப்ராப்பர் ஃப்ளோவை கொடுக்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் நமக்கு இதுதான் லிமிட் அப்படின்றத லிமிட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போங்க. அதுதான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஒரு லிமிட்லெஸ்ஸாக வந்து எதுவுமே என்ன வேணாலும் எப்போ வேணாலும் பண்ணலாம், நம்மளை யாரும் கேட்கறதுக்கு இல்லை அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்காது, யாரும் உங்களை பெருசாக வந்து டாமினேட் பண்ண முடியாது, கேட்க முடியாது, உங்களுக்கு பெருசாக வந்து ஹோல்டு பண்ண முடியாது. ஸோ உங்களோட லைஃப் உங்களோட கையிலே இருக்குது, நீங்கள் தான் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கணும். நீங்கள் உங்களுக்கு நீங்களே லிமிட்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்குள்ளெல்லாம் வந்து நல்ல ஈஸியான மூமெண்ட் தான் இருக்கும். ஆனால் நீங்களாம் வந்து இது பெரிய பிரச்சனை, எனக்கு ஒரே சண்டை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. அப்படிலாம் இல்லை. உங்களோட ஃபேமிலிக்குள்ளே வந்து ரிலேஷன்ஷிப் வந்து பெட்டராக இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா தான் இருக்குது. உங்களுக்கே வந்து சில நேரம் சில பண்ணின தப்புகள் வந்து கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீலை வந்து கொடுக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் யார்ட்டையும் சொல்லவும் வேணாம், நீங்கள் யார்ட்டையும் வந்து சொல்லி புலம்பவே புலம்பாதீங்க. உங்களுக்கு அதுவாக சரியாக போயிடும், நீங்களே ஈஸியாக விட்டுருங்க. சில நேரத்தில் நீங்கள் நினச்சிக்கோங்க, எல்லாருக்குமே வந்து தப்பு பண்ணுறது நார்மல் தான், தப்பு பண்ணாமல் நம்மளாம் யாராலையுமே இருக்க முடியாது. ஸோ தப்புன்றது பண்ணி தான் தீருவோம். அது உங்களோட பார்ட்னர் வந்து பண்ணாலுமே அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையை இந்த வாரம் வந்து கொண்டுட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஹாப்பினஸ்லாம் வந்து காத்துட்ருக்கு. அந்த ஹாப்பினஸை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணுன்னா கொஞ்சம் அந்த கில்ட், அந்த ஃபியர், ஆன்சைட்டி ஃபீலை வந்து பிரேக் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் வந்து பெட்டராக இருக்கும். உங்களோட இப்போ நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வைப்ரேஷன் சூப்பராக இருக்கும், உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். உங்களோட ஒரு பர்சன்னால் உங்களோட குடும்பத்துக்கே வந்து நல்ல ஒரு விஷயத்த வந்து சொல்லுவீங்க, நல்ல எனர்ஜிஸ் வந்து பாஸ் பண்ணுவீங்க. உங்க ஒரு ரொம்ப லக்கியாக இருப்பீங்க. இப்போ உங்ககிட்ட வந்து கையில் ஒரு காசு வாங்கிட்டு போகிறாங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லக்கியாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க வந்து ஜென்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பெண்கள்கிட்ட இருந்து கையில் ஒரு ரூபாயாவது காசு வாங்குங்க, உங்களுக்கு பயங்கரமாக பணம் வந்து சேரக்கூடிய எனர்ஜி ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா உங்களோட வீட்டோட பெண்கள் வந்து பயங்கர லக்கியான ஒரு எனர்ஜியில் இப்போ இருப்பாங்க. சுக்கிரனோட பிளெஸ்ஸிங்ஸ் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வெளிநாட்டு பயணம் வந்து பண்ணணும்னு இருக்கவங்க, அதுக்காக வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு வெயிட்டிங் டைம், ஒரு சில மாதங்களோட வெயிட்டிங் டைம் தான். ஒரு 2 மாதம் 3 மாதம் இந்த ஒரு வெயிட்டிங் டைம்லேயே உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றது, நீங்கள் வெளிநாடு பயணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சான்சஸ் க்ரியேட் ஆகிறது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 8787 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு இப்போ பண ரீதியாக ஒரு வெயிட்டிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் வெயிட்டிங் டைமில் வந்து கொடுத்துருவாங்க. அந்த டைமில் உங்களால் எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியாது. நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தால் ஏதோ பிரச்சனை வர மாதிரி இருக்கும். ஸோ வெயிட் பண்ண சொல்கிறாங்க. மணி ரீதியாக நீங்கள் யார்ட்டையாவது எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அது வெயிட் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ப்ரமோஷனுக்காக கேட்டிருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் வெயிட்டிங் டைமாக கொடுக்கும். உங்களுக்கு ட்ராவல் பிளான்ஸ்லாம் வந்து பெட்டராக தான் உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் இருக்கும். ஸோ அதுவும் வந்து மெயினாக பண ரீதியான ட்ராவல் பிளான்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப தைரியமாகவே பண்ணலாம். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல பெட்டரான டைம் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுக்கு சில நேரத்தில் நீங்கள் இருக்கிற பொசிஷனில் உங்களுக்கு உண்டான ரைட்ஸை வந்து யூஸ் பண்ணிக்க முடியாத மாதிரி இருக்கும். எனக்கு இது கூட ரைட்ஸ் இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். ஸோ அது வந்து இந்த டைம் பீரியடு கொஞ்சம் அந்த ரைட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப உங்களுக்கு அவ்வளோ பவர்ஸே இருந்தாலும் அது யூஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷன் மட்டும் இருக்கும். பட் அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அது நீங்கள் வெயிட் பண்ணி நீங்கள் பண்ணுறது நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு அதை விட நீங்கள் என்ன உங்களோட ஸ்ட்ரென்த்தோ அதை வந்து ரொம்ப பாசிட்டிவான வேல டபுள் the time வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து உங்களுக்கு எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் நம்ம ஏன் வெளிக்காட்ட முடியலன்ற மாதிரி எல்லாம் இருக்கிறதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு வெயிட்டிங் டைமாக இருக்குது. நீங்கள் அதனால வந்து அதோட எஃபர்ட்ஸ் போடுறத ஸ்டார்ட் எஃபர்ட்ஸ் போடுறத ஸ்டாப் பண்ணிடாதீங்க. அது அப்படியே ஆன்லேயே வைங்க. கண்டினியூஸாக உங்களுக்கு பெட்டர் டைமாக கொடுக்க தான் போகுது. உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸில் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களோட மைண்டை மட்டும் ஃபோக்கஸ்டாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களோட ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஹெல்த் வைஸில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலுமே இந்த வாரம்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருக்க முடியும் உங்களால். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் தேர்ட் பர்சனை வந்து நீங்கள் லைட்டாக நீங்கள் விட்டீங்கன்னா கூட ரொம்ப பிரச்சனை வரும். அவங்க வந்து பிரச்சனை பண்ணணும்லாம் பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் வந்து ஏதாவது உங்களோட இப்போ ரெண்டு பேர் இருக்கீங்க, பார்ட்னர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட விஷயத்தை யார்ட்டையாவது தேர்ட் பர்சன்ட்டை ஏதாவது பேசுகிறீங்க, டிஸ்கஸ் பண்ணுறீங்கன்னா அவங்க எதேச்சையாக சொல்கிற விஷயம் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து பிரச்சனையை கொடுத்துரும். அதனால அந்த மாதிரி தேர்ட் பர்சன் எனர்ஜியை உள்ளே வந்து சுத்தமாக விடவே விடாதீங்க. அது தேவையில்லாத டிப்ரெஷனை க்ரியேட் பண்ணிடும். அதில் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் இருக்கும். நமக்காக வந்து எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க, நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இவங்கெல்லாம் இருப்பாங்களா, இல்லை வந்து நடிக்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் வந்து முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்ற அந்த ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் வந்து உங்களுக்கு கொடுக்கும். பட் அது இந்த டைம் பீரியடு தான் அந்த ஒரு மூன் எனர்ஜி கொஞ்சம் இருக்கனால அந்த ஒரு மைண்ட் வந்து அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தாட்ஸை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சில நேரத்தில் சந்தேகத்தை வந்து கொடுக்கும். அதனால நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு சந்தேகம் மைண்டு வந்துச்சுன்னா அதை வந்து என்கரேஜ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது மைண்டு ரொம்ப டிப்ரெஸ்டாக இருக்குது ரிலேஷன்ஷிப்பை நோக்கி அப்படின்னா அது எந்த இடத்துல உட்காந்து பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த தாட்ஸ் அண்ட் எல்லாம் வந்து அதெல்லாம் ஓடிட்டு இருக்குல்ல மனசுக்குள்ள, அந்த இடத்துல இருந்து உடனே எந்திரிச்சு போயிடுங்க. ஏன்னா சில நேரம் வந்து அப்படியே அந்த டிப்ரெஷனோட தாட்ஸ் எல்லாம் வந்து உங்களை அப்படியே இழுத்து பிடிச்சி வச்சுக்கும். அப்படியே உங்களுக்கு அதுவே ஒரு இதமாக இருக்கும். அப்படியே படுத்துட்டே இருப்பீங்க. ஒரு 2 மணி நேரம் ஆனாலும் படுத்துக்கிட்டே அதே யோசனையில் இருப்பீங்க. உங்களை அப்படியே அது கட்டி போட்டுரும். அதெல்லாம் வந்து ரொம்ப டெவில் எனர்ஜி. ஸோ அந்த மாதிரி அந்த தாட்ஸ் வந்து ரொம்ப இதாக இருக்குது. நீங்கள் அப்படியே உட்காந்துட்டு அதையே யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சிருங்க. அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு நகர்ந்துருங்க. அந்த அதே இடத்துல உட்காரவே உட்காராதீங்க. எந்திரிச்சு போங்க. ஏதாவது பொருள் இங்கே இருக்கிறத எடுத்து அங்கே வைங்க, அங்கே இருக்கிறத எடுத்து இங்கே வைங்க, வீட்டை க்ளீன் பண்ணுங்க, வெளியே போயிட்டு வாங்க, கடையில் போய் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாங்க, இல்லை யார்ட்டையாவது வந்து ஏதாவது பேசுங்க, யாருக்காவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா வந்து ஹெல்ப் பண்ணுங்க, சம்திங் ஏதோ ஒரு செடி நடுங்க, ஏதாவது ஒரு வேலைக்குள்ளே நீங்கள் மைண்டை போட்டுருங்க. நீங்கள் வேலைக்குள்ளே மைண்டை போடாமல் இந்த டிப்ரெஷனுக்குள்ளே உங்களை வந்து அடிக்ஷன் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ரொம்ப உங்களை இருக்கிறதெல்லாம் பிரச்சனையை ட்ரிகர் பண்ணி விட்ரும். அதனால அந்த தாட்ஸ் வந்துன்னா அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு போங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் ஹீல் ஆகிடுவீங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து மைண்டு ரொம்ப கற்பனை கதைகளை வந்து இப்போ சொல்லி கொடுக்கும். அதெல்லாம் வந்து நம்பி யார் கூடயும் சண்டை போட்டுக்க வேண்டாம்.
ஓகே, பெட் அனிமல்ஸ்லாம் வந்து வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா உங்களோட பெட் அனிமல்ஸ் வந்து உங்கள் கூட ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், உங்கள் கூட வந்து சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களை மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஓனர், இப்போ பெட் அனிமல்னால் இப்போ ஓனர்னு தானே சொல்லுவோம். ஸோ உங்களை மாதிரி ஒரு ஓனர் உங்களோட பெட் அனிமலுக்கு, அது டாக் வளர்த்தலாம், நீங்கள் கேட் வளர்த்தலாம், ஃபிஷ் வளர்த்தலாம், அதுக்கு வந்து ரொம்ப லக்கி. நீங்கள் வந்து ஒரு ஓனராக இருக்கிறது உங்களோட பெட் அனிமல்ஸ்க்கு வந்து லக்கி. அதோட மனசில் வந்து உங்கள் மேலே அவ்வளோ ஒரு கிராட்டிடியூட் இருக்கும், நமக்கு இது கொடுக்குறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதோட கிராட்டிடியூட்லாம் உங்களுக்கு அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸாக கன்வெர்ட் ஆகி வரப்போகுது. ஸோ உங்களோட பெட் அனிமல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப லக்கி. பெட் அனிமல்ஸ்னால உங்களுக்கும் லக்கி ஆக போகுது. ஏன்னா நம்ம வந்து நம்மளை அறியாமல் யார் மனசில் வந்து ஹாப்பினஸை உருவாக்கி விடுறோமோ, உங்களுக்கே தெரியாமல் வந்து அதெல்லாம் வந்து உருவாக்கிட்டு இருக்கீங்க அந்த பெட் அனிமல்ஸ்க்கு மைண்டுக்குள்ளே. ஸோ அதோட ஹாப்பினஸ் வந்து பல மடங்கு, அதோட கிராட்டிடியூட் பல மடங்கு உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸாக கூடிய சீக்கிரத்தில் கன்வெர்ட் ஆக போகுது. அப்போ நீங்கள் நினைப்பீங்க, நம்ம நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்கோம், அதனால தான் நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி நினைக்கிறப்ப இதெல்லாம் நீங்கள் உங்களோட மைண்டுக்குள்ளே கொண்டுட்டு வரலாம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 8787 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அட்ராக்ட் ஆகும். புது பர்சன் உங்களோட லைஃப்பில் அட்ராக்ட் ஆவாங்க. அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களோட ட்ரெடிஷ்னலான விஷயங்களுக்கு நீங்கள் வேல்யூ பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் லைஃப்பில் வந்து பெட்டரான டைம் ஏற்படும். அப்படின்னா என்னென்னா, உங்களோட குலதெய்வ வழிபாடு, இல்லை உங்களோட வீட்டில் வந்து எவ்ரி அமாவாசைக்கு நாங்கள் இந்த பூஜை பண்ணுவோம், எவ்ரி பௌர்ணமிக்கு இந்த பூஜை பண்ணுவோம், எவ்ரி மந்த் நாங்கள் சத்யநாராயணன் பூஜை பண்ணுவோம் அப்படின்னு உங்களோட வழி வழியாக உங்களோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் வந்து ஒரு பேட்டர்ன் பண்ணியிருப்பாங்கல்ல, ஒரு வழிபாடெல்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, இதுதான் எங்களோட குல வழக்கம் அப்படின்னு வச்சுருப்பாங்கல்ல. ஸோ அந்த பேட்டர்னை வந்து மிஸ் ஆனதை நீங்கள் கொஞ்சம் எடுத்து திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப லாங் டைமில் இருக்க பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு குறையறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. அதில் நல்ல வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வரதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு நிறைய புது விஷயங்கள் புரிய வரவும் ஆரம்பிக்கும். சில இடத்துல வந்து ஐடியாஸ் உருவாகாமல் இருந்ததெல்லாம் வந்து பெட்டர் ஐடியாஸ் க்ரியேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து எல்டர் கப்புளோட பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்குது. அவங்களோட ஹெல்ப்பும் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். எல்டர் கப்புள்னா உங்களை விட வயசில் பெரியவங்க, அதாவது அண்ணன் அண்ணி, மாமா மாமி, இந்த மாதிரி உங்களை விட ஒரு வயசில் பெரியவங்க கப்புளாக இருக்கவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்காக அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு உண்டான ஹெல்ப் வந்து அவங்க பண்ணுவாங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது உங்களோட மேரேஜாக இருந்தாலும் சரி, பண விஷயங்கள், வேலை விஷயங்கள், எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களோட மனசார பிளெஸ்ஸிங்ஸ் அந்த இடத்துல இருக்குது. அதனாலேயே உங்களுக்கு நல்லா ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட family members, all over family மெம்பர்ஸே உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. சில நேரத்தில் வந்து அவங்க வந்து எதுவும் சப்போர்ட் பண்ணலை, என்னடா நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க பேசலை அப்படின்னு நினைப்பீங்க. அது வந்து நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்திருப்பீங்க, அதனால நீங்கள் சொல் பேச்சு வந்து நீங்கள் கேட்கலன்னு அவங்க வந்து ஒரு ஹோல்டு பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். அது நீங்கள் திருப்பி போய் பேசுனீங்கன்னா அவங்களா வந்து தாராளமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் உங்களுக்கு வீடு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மந்த்து பயங்கர ஃபேவரபுளாக இருக்குது. அதே மாதிரி ஃபினான்ஸ் ரீதியான பண்ணுறீங்க, பணம் கொடுத்து வாங்கலாம் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த குடுக்கல் வாங்கல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். பணம் வந்து மல்டிப்ளை பண்ணக்கூடிய எனர்ஜிஸ் வந்து பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு பணமே பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும், அந்த மாதிரி எனர்ஜி பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு வந்து வேறு வெளிநாடுகள்லேருந்து நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதாவது ஏதாவது இன்வெஸ்டர்ஸ் உங்களுக்காக வரலாம், இல்லை உங்களோட ப்ராடக்ட்ஸ் வாங்குறது, அந்த ஒரு பண பரிமாற்றம், இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அது நீங்கள் ரொம்ப பாசிட்டிவான வேலை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். உங்களோட பண விஷயத்தில் பிரைட் சைடான டைம் வந்து இந்த வாரம். ஸோ அதை வந்து நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்குவீங்க. அதே மாதிரி ரொம்ப செக்யூர்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு விஷயமுமே வந்து உங்களுக்கே அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கும், இது உங்களெல்லாம் நம்பலாம் அப்படின்ற மாதிரி அந்த செக்யூரிட்டி வந்து உங்களுக்கு பயங்கர நல்லாவே இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து குழந்தைங்களோட ப்ளே டைம்லாம் வந்து இந்த வாரம் ஏற்படும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நல்லா ஆர்கனைஸ்டாக பண்ணியிருப்பீங்க. இதுதான் நான் இந்த வாரம் பண்ண போகிறேன் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. நீங்கள் என்ன பிளானை இந்த வாரம் வந்து ஒன் பை ஒன்னாக பிளான் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியே லைனாக வந்து அச்சீவ் பண்ணிட்டும் வருவீங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து ரொம்ப அவசரப்பட மாட்டீங்க, ரொம்ப வந்து குழப்பிக்க மாட்டீங்க. அந்த பிளானிங் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். ஸோ இதுதான் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் வந்து ஒரு சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் அதெல்லாம் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு மேட்ரான்ற மாதிரி தூக்கி போட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு வேலையை உங்களோட வேலைகளில் தடங்கள் இல்லாமல் பார்த்துக்குவீங்க. அந்த தடங்கள் வந்தாலும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ என்ன வேலை பிளான் பண்ணீங்களோ அது மிஸ் ஆகாது. அதனால வந்து நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். ரொம்ப உங்களுக்கு ஒரு பயமில்லாத தன்மையெல்லாம் இந்த வாரம் நல்லா இருக்கும். ரொம்ப பயங்கர கான்ஃபிடென்ட்டாக நான் எதுக்கு பயப்படணும், நான் என்ன தப்பு பண்ணேன்ற அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்காக உங்களை வந்து காட்டிக்கக்கூடிய டைம் பீரியட் வந்து இது. ஸோ உங்களை வந்து யாரும் பெருசாக வந்து ப்ளேம் பண்ணிட முடியாது, யாரும் பெருசாக உங்களை குறையெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா உங்களோட வேலைகள் எல்லாம் நீங்கள் தெளிவாக கான்ஃபிடென்ட்டாக தான் இருப்பீங்க. இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கெல்லாம் டாரோ ரீடிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி September month full moon day healing செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணி.